வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீடியாவில் அதுவும் வந்து டிவி சேனல்ஸில் என்ன நடக்குது அப்படின்றத வந்து வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காங்க திவ்யா. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு சபரியும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஏன் அந்த மாதிரி அவர் சொன்னார்? ஏன்னா அதையும் அவர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு அந்த விஷயத்தை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா வந்து லைக் இந்த ஊர் பொண்ணு இல்லையா, ஸோ தமிழ்நாட்டு பொண்ணு அப்படின்றனால ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு மென்டாலிட்டி. ஏன்னா நம்ம ஊரில் நம்மளுக்கே வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கல அப்படின்னா வேறு எங்கே கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இருக்குது. ஸோ சினிமாவில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளி ஊர்லேருந்து நடிகை கூட்டு வர்றது, வெளியூர்லேருந்து ஹீரோவை கூட்டு வர்றது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆனால் அது வந்து சினிமாவில் மட்டும் கிடையாது, இங்கேயும் இருக்குது அப்படின்றத வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. ஸோ ஒரு கிராமத்து சீரியலாக இருக்கும், ஆனால் அவங்க வந்து நல்லா வெள்ளையாக இருப்பாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள கூப்பிட்டு வந்து காங்காச்சா வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க, தமிழ் கற்றுக் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு நம்ம ஊர் பொண்ணே எடுத்து நடிக்க வச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஹீரோ ஹீரோயின் மட்டும்தான் வந்து வெளியூர்லேருந்து கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேரக்டரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளிநாட்டில், ஐ மீன் வெளியூர்லேருந்து தான் வந்து வராங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. Which means வெளியிருந்து வரவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கப்படுது. இங்கே இருக்கிற ஊரில் இருக்கவங்களுக்கு, இந்த சொந்த ஊரில் இருக்கவங்களுக்கு ஏன் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றத வந்து வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காங்க. இது எப்படி விஜய் டிவி வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னே தெரியல. ஸோ அவங்க வந்து காமனாக எல்லாமே சொன்னாங்க, எல்லா சேனலையும் தான் வந்து சொன்னாங்க. ஆனால் பேர் வச்சு ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, காமனாக சொன்னாங்க. இதை கேட்ட சபரி ஆமாம் அப்படி தான் நடக்குது, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொன்னார். கதையை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவங்ககிட்ட போய் ஆமாம் இதை வந்து கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் வந்து சுருக்கு சுருக்குன்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் யாரை சொன்னார் அப்படின்றது தெரியல. ஸோ பேசிக்காக சினிமாவில் தான் வந்து அந்த பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்தா சீரியலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீரியல் ஆர்டிஸ்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதுவும் வந்து இப்போல்லாம் வந்து ஆடிஷன் நடக்குதான்றதே தெரிய மாட்டேது அப்படின்றதையும் வந்து திவ்யா பதிவு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஆடிஷன் வந்து பார்த்திங்கன்னா இவங்களே போய் இல்லை செலக்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துடுறதுனால ஆடிஷன் நடக்கலையா, இல்லை ப்ரோமோ வந்ததுக்கப்புறம் தான் இவங்க வந்து ஓகே இந்த மாதிரி ஒரு சீரியல் வருது அப்படின்றதே தெரியுது அப்படின்றதையும் வந்து திவ்யா பதிவு பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.